63 நாயன்மார்கள் கதை. திருநீலநக்க நாயனார் புராணம். பொன்னியாறு எந்நாளும் பொய்க்காமல் தரும் நீரால் வளம் கொளிக்கும் சோழ நாட்டில் திருசாந்தமங்கை அமைந்துள்ளது. அங்குள்ள செந்நெல் விளைந்து முதிர்ந்து நிற்கும். வயல்கள்ல மலர்ந்திருக்கும் தாமரை மொட்டின் மீது கயல் மீன்கள் துள்ளி துள்ளி புரண்டு விளையாடும். எழில் மிகும் தாமரை தடாகங்கள்ல அன்னம் போன்ற நடைமயிலும் வண்ண பெருநிலவும் முகத்து செந்தலை பெண்கள் நீராடும் போது அன்னப்பறவைகளும் அவர்களுடன் சேர்ந்து கலந்து நீராடும். பிரம்மதேவன் எம்பெருமானை போற்றி வழிபட்ட திருத்தலம் ஆதலால் இதற்கு இந்த திருப்பெயர் ஏற்பட்டது என்பது புராண வரலாறு. இத்தகைய பல்வளம் மிக்க திருநகர்ல எம்பெருமான் எழுந்தருளி உள்ள கோயிலுக்கு அயவந்தி என்று பெயர். இந்த கோயில எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானுக்கு அயவந்திநாதர் என்று பெயர். எம்பெருமானின் பிராட்டியாருக்கு மலர் கன்னியம்மை என்பது திருநாமம். இந்த திருத்தலத்துல வாழ்ந்து வரும் வேதியர்கள் அயவந்திநாதர் மலர் பாதங்கள்ல இடையிறாது பக்தி பூண்டொழுகி வந்தாங்க. எந்த நேரமும் வேத பாராயணம் செய்வாங்க. திருவெண்ணீற்றின் பெருமையை உணர்ந்த இம்மறையவர்கள் மூன்று வகையான வைதிக தீயை வளர்ப்பாங்க. இம்மறையவர்களால் மனைத்தக்க மாண்பு உடைய மாந்தர்களும் தங்களுக்கே உரித்தான நான்காவது தியாக கற்பு தீயும் வளர்ப்பர். இம்மறையவர்களிடம் அந்தன சிறுவர்கள் வேதம் பயில்கின்ற போது சாம வேதம் பாடுகின்ற பூவை என்கின்ற நாகனவாய் பறவைகள் தாமும் இவ்வேதங்களை தம் குஞ்சுகளுக்கு கற்பிக்கும். சில சமயங்கள்ல அந்தன சிறுவர்கள் வேதம் பயில்கின்ற போது சற்று பிழையாக கூறிவிட்டாலும் உடனே இப்பூவை பறவைகள் அச்சிறுவர்களின் தவற்றை திருத்தி கூறவும் செய்கின்றன. இத்தகைய சீர்மிக்க திருசாத்த மங்கையில சீலமிக்க வேதியர் மரபில் ஆழமுண்ட அண்ணல்பால் அடிமை திற பூண்டவரா விளங்கியவர்தான் திருநீலநக்க நாயனார். இவ்வடியார் வேத நூல்கள் பொழிவதற்கு ஏற்ப எம்பெருமானுக்கும் எம்பெருமான் அடியவர்களுக்கும் திருத்தொண்டுகள் யாவும் புரிந்து நாள்தோறும் சிவ ஆகம விதிப்படி சிவபெருமானை பூஜித்து வந்தார். இவ்வாறு நாயனார் ஒழுகி வரும் நாள்ல எம்பெருமானுக்கு உகந்த திருவாதிரை நன்னாள் வந்தது. திருநீலநக்க நாயனார் வழக்கம் போல தமது மாளிகையில் முறைப்படி இறை வழிபாட்டை முடித்து கொண்டு அயவந்திநாதரை தரிசித்து வர எண்ணினார். மனைவியாரை அழைத்து கொண்டு வழிபாட்டுக்கு தேவையான பொருள்கள் அனைத்தையும் குறைவர எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். கோயிலை அடைந்த இந்த சிவ தம்பதிகள் ஆலயத்தை வலம் வந்து அயவந்திநாதரையும் மலர் கன்னி அம்மையாரையும் வழிபட்டு சிவபூஜையை தொடங்குறாங்க. அந்த சமயம் அம்மையார் இறை வழிபாட்டு பொருள்களை அவ்வப்போது குறிப்பறிந்து கணவருக்கு எடுத்து கொடுத்தாங்க. நாயனார் அயவந்திநாதரின் திருவடி தாமரைகளை வணங்கி பூஜை செய்தார். அப்பொழுது அயவந்திநாதரின் உன்னார் மேனிதனில் சுதை சிலந்தி ஒன்று தன் நிலையில் இருந்து தவறி வந்து விழுந்தது. அது கண்டு அம்மையார் மனம் துடித்து போனார். இறைவன் திருமேனில புண்பட்டு விடுமோ என்று அம்மையார் இதயம் புண்பட்டு துயருற்றார். அம்மையார் உள்ளத்துல அச்சம் ஏற்பட்டது. அம்மையார் அச்சத்தோடும் அன்போடும் விரைந்து எழுந்து சிவலிங்க திருமேனியில இருந்து அந்த சிலந்தி விலகி போகும் வண்ணம் வாயினால் ஊதி திருமேனிக்கு பங்கம் வராமல் காத்தார். அந்த சமயம் எதிர்பாராமல் சற்று உமிழ் நீரும் சிவலிங்க திருமேனியில பட்டுவிட்டது. இளங்குழந்தையை பராமரிக்கும் தாயை போல் சிவலிங்கத்தை அம்மையார் இங்கனம் ஊதி உமிழ்ந்தார் என்பதை உணர முடியாத நாயனார் அம்மையார் அரணாருக்கு ஏதோ அபச்சாரம் விளைவித்து விட்டதாக எண்ணினார். ஆத்திரத்தோடு, அறிவிலியே, என் ஐயனுக்கு என்ன அபச்சாரம் செய்தாய் அப்படின்னு கேட்டார் நாயனார். கணவரின் கடுமொழி கேட்டு சினம் கொள்ளாமல் மனைவியார் ஐயன் மீது சிலந்தி விழுந்ததால் ஊதி போக்கினேன் அப்படின்னு விடையளிச்சாங்க. மனைவியின் மொழி கேட்டு மேலும் ஆத்திரம் கொண்ட நாயனார், நன்று நீ பேசுவது, இறைவன் திருமேனியில் சிலந்தி விழுந்தால் அதற்கென்ன, இத்தகைய அபச்சாரமான செயலை செய்வதா? சிலந்தி விழுந்தால் அந்த இடத்தை வேறு வகையால் போக்குவதை விட்டுவிட்டு வாயால் ஊதி உமிழ்வதா? என் இறைவனுக்கு இத்தகைய பெருந்தவறு செய்த உன்னோடு எங்கனம் வாழ்வேன், இங்கனமே உன்னை துறந்தேன் அப்படின்னு கூறியது மட்டும் இல்லாம பூஜையையும் முடிக்காம வேக வேகமா வீட்டுக்கு போனார். அவரது மனைவியாரோ மன வேதனை மேலிட செய்வதறியாது இறைவன் கோயிலேயே தங்கிட்டாங்க. சிவ பூஜையில கரடி புகுந்தது போல தன்னால் இன்று பூஜை தடைபட்டு விட்டதே அப்படின்னு கலங்குறாங்க. எம்பெருமானிடம் பிழையை பொறுத்தருள பிரார்த்திக்கிறாங்க அடியவரின் மனைவியார். அம்மையார் இரவு முழுவதும் விழித்து கொண்டு ஆலயத்திலேயே தங்கியிருக்க நாயனார் வீட்டுக்கு சென்று தூங்குறாரு. அன்றிரவு எம்பெருமான் நாயனார் கனவிலே எழுந்தருளி, தொண்டனே, இதோ என் உடம்பை பார். உன் வாழ்க்கை துணைவி ஊதிய இடந்தவிர மற்ற இடங்களெல்லாம் கொப்பளங்கள் தோன்றியிருப்பதை காண்பாயாக அப்படின்னு திருவாய் மலர்ந்து தமது திருவெண்ணீர் அணிந்த மேனியில இருக்கும் கொப்பளங்களை காட்டி மறைந்தார் எம்பெருமான். நாயனார் கனவு கலைந்து திடுக்கிட்டு விழித்தார். தன்னோட தவற்றை எண்ணி வருந்தினார். ஆலயத்தை நோக்கி ஓடினார். சிவபெருமான விழுந்து வணங்கி எழுந்து தன்னோட தவறை எண்ணி மனம் வாடுறார். ஆலயத்தின் வெளி பிரவாகத்துல தூணில் சாய்ந்த வண்ணம் உறங்காமல் அமர்ந்திருக்கும் மனைவியை பார்க்கிறாரு. மனைவியும் கணவனை பார்க்கிறாங்க. நாயனார் மனைவியிடம் கனவிலே பெருமான் திருவாய் மலர்ந்ததையும் தான் இறைவனின் புண்பட்ட திருமேனியை தரிசித்ததையும் சொல்லி மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. மனைவியை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வந்தார் நாயனார். இல்லறத்தை முன்பு போல் இனிதான் நடத்துறார். இங்கனம் இவர்கள் வாழ்ந்து வரும் நாள்ல திருஞான சம்பந்தர் தமது அடியார் கூட்டத்தோடு திருத்தலங்கள் பலவற்றை தரிசித்து கொண்டே திருசாந்த மங்கையை நோக்கி புறப்பட்டார். திருஞான சம்பந்தருடன் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரும் அவருடைய மனைவியாராகிய மதங்க சூளாமணி அம்மையாரும் வந்து கொண்டு இருந்தாங்க. திருநீலநக்க நாயனார் மேலதாளத்துடன் அன்பர்கள் புடைசூழ ஆளுடை பிள்ளையையும் அடியார்களையும் எல்லையிலேயே பூரண பொற்கும்ப கலசங்களோடு எதிர்கொண்டு வரவேற்று வணங்கி தமது திருமாளிகைக்கு அழைத்து வந்தார். திருஞான சம்பந்தருக்கும் திருக்கூட்டத்தாருக்கும் திருவமுது செய்வித்து மகிழ்ந்தார். இரவு தமது திரு மாளிகையிலேயே தூங்க ஏற்பாடு செய்தார். திருஞான சம்பந்தர் தம்முடன் வந்திருக்கும் பாணருக்கும் அவர்தம் வாழ்க்கை துணை அடியாருக்கும் அன்றிரவு அங்கேயே தங்க இடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதும் நாயனார் அவர்களை இழிகுலத்தோர் என்று கூட கருதாம வேள்வி நடத்தும் இடத்திலேயே துயில்வதற்கு படுக்கை அமைத்து கொடுத்தார். ஞான சம்பந்தர் அயவந்தி அண்ணலை பணிந்து பாடிய திருப்பாசுரத்துல திருநீலநக்கரின் இத்தகைய உயர்ந்த தொண்டையும் சிறப்பித்து கூறியுள்ளார். திருஞான சம்பந்தர் அயவந்தி நாதரின் அருளை பெற்று புறப்பட்ட போது திருநீலநக்க நாயனார் அவரை பிரிய மனமில்லாமல் அவரோடு புறப்பட்டு போறார். திருஞான சம்பந்தர் அன்பு மேலிட, நீவிர் எம்முடன் வருவது ஏற்றதல்ல, இங்கேயே தங்கியிருந்து அயவந்தி நாதருக்கு திருத்தொண்டு பல புரிந்து நலம் புரிவீராக என்று அன்பு கட்டளை இடுறாரு. திருஞான சம்பந்தரின் தரிசனத்தால் அவர் மீது திருநீலநக்க நாயனாருக்கு ஏற்பட்ட பக்திக்கும் அன்புக்கும் எல்லையேது? அல்லும் பகலும் அவ்வடியார் திருஞான சம்பந்தர் நினைவாகவே இருந்து வந்தார். பெருமண நல்லூரில் நிகழும் திருஞான சம்பந்தரின் திருமணத்தை கண்டுகளிக்க போனார். அங்கு தோன்றி சிவஜோதியில் மனைவியாருடன் கலந்து சிவபெருமானுடைய திருவடி நிழலை அடைந்தார்.